இன்று தமிழகமே எப்படி போயிட்டு இருக்குன்னா, சின்ன குழந்தைங்க கையில எல்லாம் கஞ்சா, ட்ரக்ஸ், கொஞ்சம் வயசு ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா டாஸ்மாக், கொஞ்சம் வறுமை இருக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில ஆளுங்கட்சிக்காரர்களோட துணையோட விலை குறைச்சலா இருக்குங்கிறக்காக இந்த மாதிரி கள்ளச்சாராயத்தோட நிலைமை இது வந்து இன்னைக்கு ஆறா போயிட்டு இருக்கு. இது ஏதோ முதல் தடவை இல்ல, ஒரு வருஷத்துக்குள்ள தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னா மாநிலத்தினுடைய முதல்வருக்கு தன்னுடைய துறையின் மீது கட்டுப்பாடு இல்லை என்ற அர்த்தம். ஆளுங்கட்சி பிரமுகர்களுடைய ஆதரவினால் தான் இந்த மாதிரி சம்பவம் நடந்துட்டு இருக்கிறதா நிறைய செய்திகள் நீங்க தான் கொடுத்துட்டு இருக்கீங்க. இதை பத்தி ஆராயருக்கு விசாரணை கமிஷன் போட்டாலும் அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளை நீங்க மாற்றினாலும், ஆனால் இழந்த உயிர்கள் என்னவோ இழந்தது. ஒவ்வொரு தெருவுக்கும் மதுக்கடைகளை திறந்து வச்சும் கூட இன்று கள்ளச்சாராயம் இந்த நிலைமைக்கு வந்துட்டு இருக்குன்னா, மாநில அரசு யாருடைய பாக்கெட்டை நிரப்புறதுக்காக ஏழைகள் அப்பாவிகளுடைய உயிரை பழிவாங்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கறதுக்கு பதில் சொல்லணும்.
மாவீரன் நியூஸ் சேனல், இந்த யூடியூப் சேனலை எல்லாருமே பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.